கே ஆர் விஜயா தயாரித்த படத்தில் ரஜினிகாந்தை சிபாரிசு செய்த சிவாஜி கணேசன். என்ன படம்னு தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது உள்ள நடிகர்கள் மாதிரி இல்லை, எண்பதுகளில் ரஜினிகாந்த் கமல்ஹாசன் வளர்ந்ததற்கு அவர்களுக்கு முந்தைய தலைமுறையான சிவாஜி எம்ஜிஆர் தான் காரணமாக இருந்திருப்பாங்க. அப்படி ஒரு சம்பவம் குறித்த தகவல் தான் வெளியாகி இருக்கு. பெரும்பாலும் நடிகர்கள் நடிகைகள் நடித்து கொண்டு இருக்கும் போதே தயாரிப்பு ஆசை வரும். அப்படி பழம்பெரும் நடிகையாக கே ஆர் விஜயாவுக்கு வந்து இருக்கிறது. உடனே கதை கேட்டு நான் வாழ வைப்பேன் படத்தினை ஓகே செய்துவிட்டார். படத்தின் இயக்குநராக யோகநாதன் ஒப்பந்தம் செய்யப்படுகிறார். படத்தின் பாடல்களை இசையமைத்தது இளையராஜா. ஹீரோவாக சிவாஜியும் ஹீரோயினியாக கே ஆர் விஜயாவும் நடிக்க இருந்தனர். இன்னொரு முக்கிய கதாபாத்திரத்தினை யார் போடலாம் என்று பேச்சுவார்த்தை வந்தது. அது ஹீரோவுக்கு இணையான பாத்திரம் என்பதால் அதிக பேச்சுகள் போனதாம். உடனே சிவாஜி அந்த கதாபாத்திரத்திற்கு ரஜினிகாந்த் தான் சரியா இருப்பாரு அப்படின்னு சிபாரிசு செய்கிறார். படக்குழுவுக்கும் அந்த ஐடியா சரியாக பட ஓகே சொல்லிவிடுகின்றனர். படப்பிடிப்பு தொடங்கி நடந்து கொண்டு இருக்கிறது. ரஜினிகாந்த் நடித்த ஒரு காட்சியை பார்த்து சிவாஜிக்கே ஆச்சரியமாகிவிட்டதாம். அப்படி கிளைமேக்ஸ் எல்லாம் முடிந்து படம் எடிட்டுக்கு சென்றதாம். இயக்குனருக்கு ஒரு அதிர்ச்சி இருந்தது. உடனே அவர் சிவாஜியிடம் போய் படத்தில் ஒரு பத்து நிமிஷம் ரஜினிகாந்த் காட்சியை கட் செய்யணும் என கேட்டிருக்கிறார். இதற்கு சிவாஜி ஏன் என்ன ஆச்சுன்னு என்றாராம். இல்ல, அந்த காட்சியை வைத்தால் அவர் ஹீரோவாகி விடுவார் என தயக்கமாக கூறினாராம். உடனே சிவாஜி அதுக்கென்ன, அவன் ஒரு நிமிட காட்சி கூட கட்டாக கூடாது, வளர ஆரம்பிச்சு இருக்கான், அப்படியே வெளியிடுங்கள் என்றாராம். அவர் பேச்சை கேட்டு இயக்குனரும் அப்படியே ரிலீஸ் செய்ய நான் வாழ வைப்பேன் மிக பெரிய வெற்றியை பெற்றது குறிப்பிடத்தக்கது. இந்த மாதிரி பல பேருக்கு உதவி செஞ்சவர் தான் சிவாஜி கணேசன் அவர்கள். சிவாஜி கணேசன் அவர்கள் சிறு வயதிலிருந்தே நடிப்பின் மீது ஆர்வம் இருந்ததுனால நாடகங்கள்ல நடிக்க தொடங்கியிருக்காரு. நாடகங்கள்ல பல வேடங்கள் போட்டு நடிச்சிருக்காரு. முக்கியமா பெண் வேடத்திலையும் நிறைய நாடகங்கள்ல நடிச்சிருக்காரு சிவாஜி கணேசன் அவர்கள். அதற்கு பிறகுதான் பராசக்தி அப்படிங்கிற திரைப்பட வாய்ப்பு கிடைக்குது. அதுவும் முக்கியமா முதல் படத்திலேயே கதாநாயகனா நடிக்கிற வாய்ப்பும் பாத்தீங்கன்னா சிவாஜி கணேசன் அவருக்கு கிடைக்குது. நடிச்ச முதல் படத்திலேயே அசத்தலான நடிப்பை வெளிப்படுத்தினதுனால ரசிகர்களும் திரையுலகத்தினரும் யார் இந்த நடிகர் அப்படின்னு வியந்து பார்த்தாங்களாம். அந்த அளவுக்கு அவருடைய நடிப்பு இருந்திருக்கு. அதற்கு பிறகு அவருக்கு நிறைய பட வாய்ப்புகள் வந்து குவிஞ்சிருக்கு. முக்கியமா நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் குணச்சித்திர வேடங்கள், குடும்ப பாங்கான படங்களை பார்த்து நடிச்சிருக்காரு. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் ஏற்று நடிக்காத வேடங்களே கிடையாது. அதனாலதான் அவருக்கு நடிகர் திலகம் அப்படிங்கிற பட்டமும் கிடைச்சது. உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த எந்த திரைப்படம் மிகவும் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.